மனுஷன் எப்படிப்பட்டவனா உண்டாக்கப்பட்டிருக்கான்னது அதிகாரம் உள்ளவனாக. என்ன அதிகாரம் அவனுக்கு? பலுகிறதுக்கு, பெருகிறதுக்கு, கீழ்ப்படுத்து நிரப்புறதுக்கு, எல்லா பிரச்சனைகளையும் கீழ்ப்படுத்துகிறதுக்கு, கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு, எல்லாத்தையும் ஆண்டு கொள்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை தான் பாவத்தின் மூலமாக இழந்து போயிட்டான். இப்போ இவர் சொல்றாரு, சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் யார்? இவர் மனிதனுடைய பிரதிநிதியாக வந்தவர். மனிதனுடைய பாவத்தை சுமந்து மனிதனுக்காக சிலுவையில் மரித்தவர். இவர் சொல்றாரு, சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு எதுக்கு அதிகாரம்? இவருக்கு திருத்துவத்தின் இரண்டாம் நபர். உண்மையால பார்க்க போனா இவரால் என்று ஒன்றும் சிருஷ்டிக்கப்படவில்லை என்று யோவான் ஒன்னாம் அதிகாரத்தில் முதல் மூணு நாள் வசனத்தில் வாசிக்கிறோம். இவர் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனவர்னு. அப்ப இவருக்கு எதுக்கு அதிகாரம்? இவருக்கு எப்பவுமே அதிகாரம் இருக்குது. இப்ப மனுஷனா வந்திருக்கிறாரு. இவருக்கு அதிகாரம் ஒன்றும் புதுசு இல்லை. இவருக்கு அதிகாரம் கொடுத்ததுனால இவருக்கு இப்பதான் அதிகாரம் வந்திருக்குன்னு நினைக்கக்கூடாது நம்ம. இவருக்கு எப்பவுமே அதிகாரம் இருக்குது. இவர் தான் சிருஷ்டிகரே. அப்புறம் ஏன் சொல்லியிருக்குது சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்றேன், எந்த விதத்தில் சொல்றாரு? மனுஷனாய் வந்த கிறிஸ்து மனுஷனுடைய பிரதிநிதியாக வந்தவர். அவனுடைய பிரதிநிதியாக இருந்து அவனுடைய பாவத்தை சுமந்து அவனுக்காக அவனுடைய ஸ்தானத்தில் மரித்த இவர் உயிரோடு எழுந்தபோது இவருடைய மீட்பின் கிரியையின் மூலமாக மனுஷனுக்கு மீட்பு உண்டாயிற்று. அந்த மீட்பின் பலனாக தேவன் என்ன பண்றாரு? ஆதாம் இழந்து போன அந்த அதிகாரத்தை, ஆளும் தன்மையை எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளக்கூடிய உண்டாக்குனாரு. அதை இழந்து போய் பிசாசுக்கு அடிமையானவன் அந்த அடிமைத்தனத்தை நீக்கி மறுபடியும் மனுஷனுக்கு ஆளுமையை தந்திருக்கிறார். எப்ப தந்தார்? யாருக்கு தந்தார்? மனுக்குலத்தின் பிரதிநிதியாயிருக்கிற இவர், மனுஷனுடைய பாவத்துக்காக மரித்த இவர். பவுலப்போஸ்தலன் சொல்றார், இவர் கடைசி ஆதாம்னு. அந்த ஆதாம் முதலாம் ஆதாம், இந்த ஆதாம் இதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே வேற ஆதாம் வரப்போறது இல்லைன்னு அர்த்தம். தேவையும் கிடையாது. ஏன்னா இந்த பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிடுறாரு. அவர் முதலாம் ஆதாமா, ஃபர்ஸ்ட் ஆடம் அப்படின்றாரு. ஒன்று ஒரு பதினஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சிலேருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா அது வருது. அவர் முதலாம் ஆதாம்ன்றார், இவரை கடைசி ஆதாம்ன்றார். அந்த ஆதாம் சொதப்பிட்டாரு. அவர்கிட்ட பார்த்து பலுகி பெருகி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்னா இவர் அடிமையாயிட்டார் பிசாசுக்கு. ஆண்டு கொள்றதுக்கு பதிலாக இவர் அடிமைத்தனத்தில் வாழ்றாரு. இப்போ இந்த ஆதாம் வந்தார், இவர் கடைசி ஆதாம். இந்த ஆதாம் மனுஷனுடைய பாவத்தை சுமந்து, சாபத்தை சுமந்து மரித்து அதையெல்லாம் போக்கி மனுஷனுடைய சார்பிலே மனுஷன் இழந்து போன அதிகாரத்தை திரும்ப தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறார். ஆஸ் எ ரெப்ரசன்டேட்டிவ் பெற்றுக்கொள்ளுகிறார். அப்ப அதனால தான் சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம்.